அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இந்த உலகத்திற்கு ஒரு தொடக்கம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு முடிவையும் நிர்ணயித்துள்ளான். உலக முடிவு என்ற விஷயம் பல மதங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதன் அறிகுறிகளை மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் விவரித்தது புனித இஸ்லாம் மதம் மட்டுமே. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக முடிவின் சிறிய அறிகுறிகளையும் பெரிய அறிகுறிகளையும் விரிவாக நமக்கு அறிவித்துள்ளார்கள். இப்போது உலக முடிவின் சிறிய அறிகுறிகளில் ஒன்று நமது கண்முன் நிகழ்ந்துள்ளது. அதுதான் சாவா ஏரியின் வறட்சி. ஈராக்கின் முசன்னா மாகாணத்தில் அமைந்துள்ள இந்த ஏரி மற்ற ஏரிகளிலிருந்து வேறுபட்டது. சாவா ஏரியின் நீர் மழையிலிருந்தோ அல்லது ஆறுகளிலிருந்தோ வருவதில்லை, மாறாக பூமியின் அடியிலிருந்து நேரடியாக உயர்ந்து வருவதாகும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த ஏரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தபடி இப்போது முற்றிலும் வறண்டு கிடக்கிறது. காலநிலை விஞ்ஞானிகள் இதற்கு பல காரணங்களை கூறினாலும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவித்த இந்த நிகழ்வு கியாமத் நாளை நோக்கி நாம் மேலும் ஒரு படி நெருங்கியுள்ளோம் என்பதற்கு ஆதாரமாகும். சமூக வலைதளங்களில் இப்போது பரவலாக பரவி வருவது சாவா ஏரி நீர் நிரம்பி இருந்த ஒரு படமும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் அது வறண்டு கிடக்கும் மற்றொரு படமுமாகும். ஆம், உலக முடிவு நம்மை நோக்கி நெருங்கி வருகிறது. இந்த உலகத்திற்கு ஒரு தொடக்கம் இருந்தால் நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிர்ணயித்துள்ளான். முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்திம நாளின் பல அறிகுறிகளை நமக்கு கூறியுள்ளார்கள். சிறிய மற்றும் பெரிய இந்த அறிகுறிகளில் பல ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டன. ஆனால் சூரியன் மேற்கில் உதிப்பது போன்ற பெரிய அறிகுறிகள் இன்னும் வரவிருக்கின்றன. இப்போது நிகழ்ந்த சாவா ஏரியின் வறட்சி உலக முடிவின் சிறிய அறிகுறிகளில் ஒன்றாகும். இது நமக்கு ஒரு நினைவூட்டலாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைவரையும் காப்பாற்றட்டும். நம்மை அனைவரையும் ஈமானுடன் வாழ வைத்து ஈமானுடன் மரணிக்கச் செய்யட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமாக இருந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். பிரார்த்தனையுடனும் வசியத்துடனும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.